Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். சாதி வெறியர்களால் கொலை வெறி தாக்குதலுக்கு ஆளாகி திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வரும் 11ஆம் வகுப்பு பள்ளி மாணவன் தேவேந்திரராஜ் அவர்களை இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் அவரது பெற்றோர் தங்க கணேஷ் மற்றும் மாலதி அவர்களுக்கு ஆறுதல் கூறி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் 2,10,000 ரூபாய் நிதியாக வழங்கினார். மேலும் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை தலைவர் ரேவதி பாலன் அவர்களை சந்தித்து தேவேந்திரராஜின் உடல்நிலை குறித்து கேட்டறிந்து தீவிரமான சிறப்பான சிகிச்சை அளித்து மாணவன் தேவேந்திரராஜை காப்பாற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
இந்த இது. தம்பி தைரியமா இருங்க, நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, சீக்கிரம் ரெக்கவரி ஆயிருவீங்க. ஆ? நான் பேசுறது கேக்குதா? ஆ சரி. அதெல்லாம் வேண்டாம். இது கையில் வச்சு.